திருவண்ணாமலையில் விவசாயி ஒருவர் வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் தனக்கு சொந்தமான விவசாய நிலத்தை உழுது கொண்டிருந்தார். திடீரென்று கலப்பையில் ரத்தம் படிந்திருந்ததை பார்த்தார். வியர்த்து வடிய ஊருக்குள் போய் நின்றார். பார்த்த கிராமத்து மக்கள் என்னாச்சு என்று கேட்டனர். நான் உழுது கொண்டிருந்த கலப்பையிலிருந்து ரத்தம் வடிந்து கொண்டிருக்கிறது. அந்த இடத்தை தேடி வந்தார்கள். நிலத்தில் ஒரு இடத்திலிருந்து ரத்தம் நீரூற்று போல் பீரிட்டு பாய்ந்து கொண்டிருந்தது. ஓர் அழகான அம்மன் சிலை ஆழத்தில் புதைந்து கிடந்தது. சிலையிலிருந்து ரத்தம் பாய்ந்து கொண்டே இருந்தது. சிலையை கையில் எடுத்தவுடன் அங்கிருந்த பெண் ஒருத்திக்கு அருள்வாக்கு வந்தது. நான் தெய்வ சக்தி, எனக்கு ஒரு கோவிலை கட்டி கும்பிட்டால் நீங்கள் நினைத்ததை நடத்துவேன் என்று கூறி மறைந்தாள். தானாக தோன்றிய அம்மனுக்கு தான் தோன்றிய அம்மன் என பெயர் சூட்டி அவளை அங்கேயே பிரதிஷ்டை செய்தார்கள். திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் அருகே ஆக்கூர் கிராமத்தில் தான் தோன்றிய அம்மன் ஆலயத்தில் அமர்ந்து வரும் பக்தர்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறாள். நன்றி.